இப்போ தமிழகத்துல பெருவாரியான இடங்கள்ல மழை பெய்யறதை பார்த்துருக்கீங்க. புயல் வருமா வராதா அப்படின்னு ஒரு விஷயங்கள் பார்க்கணும். கனத்த மழை எங்கெல்லாம் இருக்கு, அல்லது மிதமான மழை எங்க இருக்கு, எங்க வந்து கரையை கடக்கக்கூடும் அப்படின்றத இப்ப நம்ம பார்க்க போறோம். இது மேகமூட்டமா இருக்கிறது மட்டும் இல்ல, மழை வந்து பெருமளவுல வர்றதுக்கான சாத்தியக்கூறு தெரியுது. வடமேற்கு திசையிலிருந்து காத்து வந்து அடிக்கிறதுனால இதை நகர்வு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கோம். இது அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்துட்டு இருக்கு. இப்போ இது மையம் கொண்டு இருக்கிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நானூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இந்த டிஸ்டன்ஸ் இருக்கும் போது அறுபது கிலோமீட்டர் உடைய ஸ்பீட்ல வந்தா இந்த மழை எங்க கரையை கடக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இது நல்ல மாதிரி வந்தா பரவாயில்ல, கேப் மாதிரியோ மொல்ல மாதிரியோ மாறிச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிடும். அது மாதிரி ஆகாம இருக்கணும்னா நம்ம இது மாதிரி கணிச்சாதான் நல்ல மாதிரியே நம்ம சொல்ல முடியும். இது மாறி மாறி மழை வருது அப்படின்றது தமிழ்ல மாறின்னா மழைன்னு அர்த்தம். இந்த மாதிரி வரக்கூடிய மழைக்கு நம்ம பல பருவ காலங்கள்ல பார்த்துருக்கோம். கடந்த ஆண்டு கூட இது மாதிரி ஒரு புயல் வந்திருந்தது. அப்போ இது எழுபது கிலோமீட்டர் ஸ்பீட் நீங்க கால்குலேட் பண்ண வேண்டியது எழுபது கிலோமீட்டர் ஸ்பீட்லயும் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும் இருக்கும் போது வந்த டிஸ்டன்ஸை நம்ம கால்குலேட் பண்ண வேண்டியிருக்கு. அப்படி பார்க்க போனா கடலோர பகுதிகள், அதாவது வடமேற்கு தென்கிழக்கு இந்த ரெண்டு இடத்துல பாதிப்பை உருவாக்கும்னா இது கடலோர பகுதிகளா அப்படின்னு சொல்லுவோம். பாண்டிச்சேரி, காரைக்கால், நம்ம Marina beach, Besant Nagar beach, Gandhi beach, அப்படியே போனீங்கன்னா பட்டினப்பாக்கம் பீச்சு, அங்கெல்லாம் பாதிப்பு வருமா அல்லது சென்னைக்கு உட்பட்ட இடங்களை பாதிக்கப்படுமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அல்லது புறநகர், சென்னையை தாண்டி இருக்கின்ற புறநகர்ல பிரச்சனை வருமா? இப்படிலாம் பாத்தீங்கன்னா எங்க எப்போ மழை வரப்போகுது, என்ன அளவுல வரப்போகுது, இது எந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ இதை தாண்டி இருக்கிறவங்க டிராபிக்ல போலாமா வேணாவா அப்படின்னா இதை டிராபிக்ல போலாம்னு சொல்லலாம். ஏன்னா இங்கதான் பெருமளவுல மழை இருக்கும். ஆனா இங்க டிராபிக்ல போக முடியாதுன்னு நானே சொல்றேன். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா பள்ளமேடுமா இருக்கும் ரோடு. அப்ப மழை காரணம் கிடையாது, அங்க நம்ம போகாதது காரணம் பள்ளமேடு. அது அரசை தான் கேட்கணும், மழை கேட்க முடியாது. அப்ப இங்க போலாமான்னா இங்க இதை விட பள்ளம் அதிகமா இருக்கும். மெட்ரோ ட்ரெயின் போயிட்டு இருக்கு. உடனே உங்களுக்கு என்ன தோணும், அப்ப மெட்ரோ ட்ரெயின்ல போகலான்றது தான். மெட்ரோ ட்ரெயின்ல நீங்க போகணும்னா முதல்ல ஒரு பைக்ல போகணும். மெட்ரோ ட்ரெயின் வீட்டு வாசலுக்கே வராது. இது மாதிரி பல சிக்கல் இருக்கிறதால நம்ம இதை வந்து துரிதமா பார்த்து செயலாற்றக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இதை வந்து கடந்த காலங்களில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ நம்ம அதை எதிர்கொள்ளணும். எப்படி எதிர்கொள்ள முடியும்? கொடை எடுத்துன்னு போனா போதுமா? ரெயின் கோட் எடுத்துன்னு போனா போதுமா? பள்ளிகள் விடுமுறை விட்டுருக்காங்களா? நீங்க பாத்தீங்கன்னா நல்லா யோசித்து பாருங்க. இந்த மாதிரி மழை காலங்கள்ல, புயல் காலங்கள்ல பள்ளிகளுக்கு விடுமுறை விடுவாங்க, காலேஜுக்கு விட மாட்டாங்க. ஏன்? காலேஜ் ரோட்ல தானே இருக்கு, அங்கேயும் மழை தண்ணி வரும்ல, ஏன் விட மாட்டாங்க? நமக்கு தெரியாது.
அதை என்ன கேட்டு பிரயோஜனம் கிடையாது. எதுக்கு விடுறாங்க? பெரிய பசங்க வளர்ந்த பசங்க சேஃப்டியா போவாங்கன்னு அனுப்பிச்சிக்கலாம். அவன் சேஃப்டியா போவான், ரோடு சேஃப்டியா இருக்கணும்ல, அதை பத்திலாம் நம்ம போக முடியாது. மழையை பற்றி தான் பார்க்குறோம். ஸோ அது கூடுதலா இப்போ நீங்க இந்த மழைக்காக முன் உதாரணமா, அதாவது முன் பாதுகாப்பா கொசுவத்தி வாங்கி வச்சுங்க. அதிக அளவுல கொசு வரும். கொசு வர்றதுனால நம்ம அதெல்லாம். இன்னும் ஒரு சில விஷயங்கள் கரண்ட் கட் ஆகும், இபி தடைப்படும். அப்ப இபி தடைப்பட்ட என்ன பண்ணணும்? எமர்ஜென்சி லைட் வாங்கி வச்சுக்கணும். இல்லை சார் எங்க வீட்டுல லைட் இல்லை அப்படின்னா கேண்டில் வாங்கி வச்சுக்கலாம். இப்ப கேண்டில் வாங்கி வச்சுக்கிறதும் கொசுவத்தி வாங்குறதும் முக்கியம் வந்த அளவுக்குன்னா, இந்த கொசுவத்தியை நம்ம கொளுத்தி வைக்கிறோம், இருட்டா இருக்கு. நல்லா யோசித்து பாருங்க. இருட்டா இருக்கிற நேரத்துல எங்கன்னா ஒருத்தர் கொசுவத்தி வச்சு அந்த நெருப்பு வந்து பட்டு ஃபயர் ஆகும், ஃபயர் ஆக்சிடென்ட் வரும். இந்த நேரத்துல ஃபயர் ஆக்சிடென்ட்ல நீங்க தீயணைப்பு படை கூப்பிட்டீங்கன்னா அந்த டிராபிக்ல வர்றதுக்கு டைம் ஆகும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கணக்குல கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இப்ப உங்க வீட்டு பிள்ளைகளுக்கோ அல்லது நீங்க வேலைக்கோ போகணும்னா இதை மனசுல வச்சுதான் நீங்க போகணும். இப்ப நான் முதல்லயே சொல்லிட்டேன் அறுபது கிலோமீட்டர். இது அப்படியே நிலைக்குமான்னா நம்மளால சொல்லவே முடியாது. இப்போ சுன்னு வச்சா அறுபது, சுன்னு வச்சா எண்பது, இது எண்பதா மாறலாம். இது எண்பதா மாறுற நேரத்துல அது கிலோமீட்டர் தள்ளி வந்துடும், நானூறுக்கு வந்துடும். அப்போ சுன்னு அடிக்கும் போது நானூத்தி முப்பத்தி ரெண்டு, சுன்னு அடிக்கும் போது நானூறுக்கு வந்துச்சு. அப்போ புஷ்ஷுன்னு வந்துடும் இல்லையா? அப்போ புயல் எப்போ வரும்னு நம்ம எப்படி கணிக்க முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த ஸ்பீட்ல வர மழை புயல், புயல் நீங்க வருது அப்படின்னாவே மழை குறையுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. மேலதான் அங்கிருந்து நவுந்து வந்தது, அப்புறம் எப்படி அங்க மழை வரும்? அப்ப எங்கெல்லாம் நவுந்து வருதோ அங்க மழை வரும்ல, அங்க வராது சில நேரங்கள். ஏன் அப்படின்னா காத்து வந்துடும். காத்து வந்து இந்த மழை தண்ணி கீழே வரும்போது காத்து அடிச்சா மேலே போயிட்டு பலூன் மாதிரி, அப்ப மழை வராது. இடி இடிச்சா மழை வருமானா வராது. ஏன்னா அதுவே சண்டை போட்டுருக்கு ரெண்டு மேகமும். நீங்க இடி சவுண்ட்லாம் கேட்டிருக்கீங்களா? பேரல் தள்ளுற மாதிரியே இருக்கும் இந்த அக்கா மாதிரி. அப்போ ஒரு ரெண்டு பேரல் சண்டை போட்டால் என்ன ஆகும்? அந்த சவுண்டு கேட்கும். இடி இடித்தால் வெகு விரைவில் மழை நிற்கும் அப்படின்வாங்க. ஏன்னா ரெண்டு மேகமும் இடிக்கும் போது அந்த இடத்துல வந்து மழை வர சாத்தியம் இல்லை. இடிச்ச உடனே அது பிரிஞ்சிடும் எல்லாம். இப்ப லட்டு மாதிரி இருக்கு, இப்ப பூந்தி மாதிரி ஆயிடும். பூந்தி மாதிரி ஆனா மழை வராது. லட்டா இருக்கும்போது தான் அது மேல குளிர்ந்த காற்று பட்டு கீழே வரும். இவ்வளவு விவரம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு புயல் வீட்டுல உட்காந்து டிவியில பாக்குறது முக்கியம் இல்லைங்க. இவ்வளவு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ கனத்த மழை எங்க வரப்போகுது, மிதமான மழை எங்க வரப்போகுது, காற்று எந்த அளவுக்கு வீச போகுது, எப்போ புயலை கடக்க போகுது, இப்படி ஒரு நாலஞ்சு கேள்வி நம்ம மனசுல வரலாம். இதுக்கெல்லாம் தீர்வு என்ன?
இப்ப நான் சொன்னதுதான். இவ்வளவும் நடந்தா எல்லாம் நல்லதா நடக்கும். அதான் சொல்றேன், ஒரு மாதிரி நம்ம நினைக்கிறோம், அது மாதிரிலாம் இப்ப இல்லை. பழைய மாதிரி இருந்ததுன்னா அது நல்லா இருந்திருக்கும். புது மாதிரியா இருந்தால அந்த ஒரு முத்துமாரின்னு ஒருத்தர் இருக்காங்க இதுக்கு முன்னாடி, இதுக்கெல்லாம் கணிச்சவங்க, அவங்க இல்லை, இப்ப ரிட்டையர் ஆயிட்டாங்க. அதனால நம்ம சுகுமாரின்றவங்கள அப்பாயிண்ட் பண்ணலாம் இருந்தாங்க. ரிட்டையர்மெண்ட் டேட் வச்சு அவங்களும் போயிட்டாங்க. இப்ப என்ன மாதிரி ஆளுங்க தான் இது சொல்ல வேண்டியிருக்கு, உங்களை மாதிரி ஆளுங்க புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. மாறி மாறி புரிஞ்சு என்ன பண்ண போறீங்க?
சார், எங்களை மாதிரி ஏழை எளிய மக்கள் இந்த மாதிரி டிவில போடுறத பாத்துட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு என்ன யூஸ்?
ரொம்ப சிம்பிளா சொன்னேன்னா, புயல் வரப்போகுது, அது பாதுகாப்பா இருக்கிறதுக்காக தான் இவ்வளவு விளக்குறோம்.
சார், இவ்வளவு தூரம் விலைக்கு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா எப்ப மழை வரும்னு மட்டும் சொல்லவே மாட்டீங்களே.
இவ்வளவு விளக்கியும் உங்களுக்கு புரியலையா?
சார், இது வரைக்கும் நீங்க எப்ப மழை வரணும்னு சொல்லல, எங்க மழை வரணும்னு அதையும் சொல்லல.
என்ன சார் இப்படி பேசுறீங்க? இப்போ நீங்க யாரும் தப்பா நினைச்ச கூடாது, இது மாதிரி நான் பேசுறேன்னு. ஐயப்ப சாமிக்கு மாலை போடுறாங்க, எப்போ போறோம் இப்போ போறோம், யாரை காண சாமியை காண, எப்போ கிட்டோம் இப்போ, இங்க உட்காந்து தானே சொல்றோம்.
இப்ப எதுக்குங்க அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
தம்பி, அது ஒரு இறை நம்பிக்கை. கண்டிப்பா நம்ம போய் சாமி பார்க்க போறோம், இப்ப கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரிதான் இதுவும் வரும்னு நான் சொல்றேன்.
இப்போ உங்களுக்கு புரியுதா இல்ல? இவங்க ரெண்டு பேரும் கேட்டது எப்ப மழை வரும், எங்க மழை வரும், அதை சொல்லவே இல்லையே நீங்க.
அதுதான் உங்க பிரச்சனையா? இப்ப சொல்ல புரிஞ்சுங்க. வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்கிழக்கு பகுதியில் மழை வரக்கூடும். மிதமானதோ பலத்த மழையோ வரக்கூடும். ஒருவேளை வடமேற்கிலிருந்து தென்கிழக்காக சென்றால் அது தென்மேற்கு பகுதியில் மழை வரக்கூடும். ஒருவேளை தென்மேற்கு பகுதியிலிருந்து வடகிழக்கு போனால் தென்கிழக்கில் மழை வரக்கூடும். அது மிதமாகவோ அல்லது அதிகமாகவோ வர வாய்ப்பு இருக்கு. அதை காற்றை பொறுத்து தான். இந்த அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணாலோ டிக்ரீஸ் ஆனாலோ அது மாற வாய்ப்பு இருக்கு.
சார், ஒன்னு சொல்லட்டுங்களா? ஒன்றரை மணி நேரமா டிவில இது மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. சத்தியமா இதுல ஒண்ணு கூட எங்களுக்கு புரியல.
இதுதான் நம்ம நாட்டுல பிரச்சனையே. இதுக்கு முன்னாடிலாம் ஜென்ரலா சொல்லுவாங்க, அப்ப கேட்டுட்டு இருந்தீங்க. இப்ப விலாவரியா சொல்றோம், புரியலன்றீங்க. எப்படி இது? எவ்வளவு தெளிவா தெளிவா அழகா எடுத்து சொன்னேன். கிலோமீட்டர்ல இருந்து, அதாவது ஸ்பீட்ல இருந்து, ரெயின்ல இருந்து, மூவிங்ல இருந்து, உங்க சேஃப்டி மெஷர்மெண்ட் இபி கொசுவத்தில இருந்து எல்லாமே சொல்லியிருக்கேன். யாரோ மொபைல் ஆன் பண்ணிக்கோங்க, ஆஃப் பண்ணுங்க, பேசுறதை கேளுங்க. இப்போ அந்த மாதிரி மொத்தத்தையும் சொன்னா புரியலன்னா நாங்க என்ன சொல்லணும் எதிர்பார்க்குறீங்க?
சார், சிம்பிளா நீங்க red alert, orange alert, yellow alert அதை பத்தி மட்டும் நீங்க சொல்லுங்க.
என்ன பேசுறீங்க நீங்க? அது வேற டிபார்ட்மெண்ட்டுங்க.
நாங்க கணிச்சு குத்துருவோம். அந்த டிபார்ட்மெண்ட் தான் அந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட்டா, ஆரஞ்சு அலர்ட்டா, எல்லோ அலர்ட்டான்னு கொடுப்பாங்க. நானே சொல்லிட்டா ஒரு டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவங்க வேலை போயிடாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரியும், ஆனா நான் சொல்லக்கூடாது. இப்ப அவங்க கிட்ட இதை போய் கேளுங்களேன், அலர்ட் சொல்றவங்க கிட்ட போய் கேளுங்களேன், எவ்வளோ ஃபாஸ்ட்ல வரப்போகுது, எங்க வரப்போகுது, எப்போ கிடக்கும்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது எங்க டிபார்ட்மெண்ட். இப்படி டிபார்ட்மெண்ட் மாறி மாறி இருக்கிறதுனால எல்லாத்தையும் நானே சொல்ல முடியாது. அது உங்களுக்கு சிம்பிளா ஏதாவது ஒரு சேனல்ல வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
சார், அதை பார்த்து நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு டிவில ஏன் இவ்வளவு விளக்கமா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க?
என்னம்மா பேசுறீங்க? வருஷத்துக்கு இந்த ஒரு மாசம் தான் நாங்கள் வேலை செய்யறதே மக்களுக்கு தெரியும். எங்க டிபார்ட்மெண்ட் இருக்கிறதே யாருக்குமே தெரியாது. இது மாதிரி விலைக்கு தொலைக்கி சொன்னா மட்டும்தான் இது மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு அப்படின்றதே புரியுது உங்களுக்கு. எங்களுக்கும் அந்த ஒரு மாசத்துல ஏதோ வேலை செய்யற ஃபீலிங் இருக்கு. உள்ளேயே நாங்கள் டெய்லி கஞ்சி கஞ்சி புக்கில் எழுதி வச்சோன்னா யாருக்கும் யூஸ் ஆகாது. ஆனா இது மாதிரி டைம்ல தான் இதுக்கு பேரெல்லாம் வைப்போம். பார்த்துருக்கீங்களா? புயலுக்கு பேர்லாம் வைப்போம் இப்பெல்லாம். அப்பெல்லாம் எண்பத்தி ரெண்டுல வந்த புயல் தொண்ணூத்தி ரெண்டுல நாங்க தான் கண்டுபிடிச்சோம். கஜா புயல், உசார் புயல், கிசா புயல், மிசா புயல், டோங்கு புயல், வாங்கு புயல், வாங்கு புயல் வாங்கி விட்டதுன்னுவோம். இது இப்ப நாங்க எங்க டிபார்ட்மெண்ட் இருக்குது எப்படி தெரியப்படுத்தணும்ன்றீங்க நீங்க. இது மாதிரி ஏதாவது சொன்னாதான். இதுல வேற கலரிங் கொடுப்போம். ரெட்டா இங்கெல்லாம் குத்தோம்னா கொஞ்சம் அலாட்டா இருங்கன்ட்டு. இதுலயே இங்க கொஞ்சம் கொஞ்சம் வேற கலர் குத்தோம்னா அது ஒரு மாதிரின்னுவோம். இது உங்களுக்கு என்ன புரியும்? இல்ல சராசரி மனுஷனுக்கு சத்தியமா புரியாது. நாங்க என்ன சொன்னாலும் புரியாது. நீங்க சொல்ற இந்த சென்செட் கணக்கு சொல்லுவாங்கல்ல, டிகிரி சென்செட்டு, வெயில் அடிச்சுது, மழை வந்து இத்தனை சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு, எவனுக்கு தெரியுன்றீங்க? எங்களுக்கு தெரியும், நாங்க படிச்சுட்டு வரோம், எங்களுக்கு தெரியும். அதை சொல்லி உங்களுக்கு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஆனாலும் எங்க டிபார்ட்மெண்ட் இருக்குது தெரியணும். இன்னொன்னு, நீங்க எல்லாரும் மழை வந்தாவே என்ன நடக்குதுன்னு தெரியணும்னு ஆர்வமா இருக்கீங்க. அந்த மாதிரி டைம்ல தான் நாங்க இதெல்லாம் சொல்லுவோம். எங்க மூஞ்சி எப்படி தெரியுது? இல்ல நாங்க படிச்ச படிப்பை மறந்துட்டுனா நாங்க என்ன பண்றது? இந்த ஒரு ஒரு மாசத்துலயாவது எங்களை பேச விடுங்க. இந்த டைம்ல தான் நாங்க பேச முடியும். சில டைம் எதுக்கு இது எதுக்குன்னு மறந்து போகுது. ஞாபகம் வச்சதுக்காவது இது மாதிரி பண்ண விடுங்க. இது மாதிரிலாம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, புரியுதா?
ஏங்க நீங்க வேலை செய்யறேன்னு டைம் பாஸ் பண்றதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா?
எக்ஸ்கியூஸ் மீ, உன் வீட்டுல கதவு தட்டி டிவியில நான் வரேன் பாருங்க இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேனா? வெற்றி நடை போடுகிறது வானிலை அறிக்கைன்னு என்னைக்காவது போஸ்டர் ஒட்டியிருக்கேனா? நீ உட்காந்து பார்க்கறதுக்கு நாங்க எப்படி பொறுப்பாக முடியும்? நீ அப்ப ஏன் பாக்குற? ஆ பண்ணிட்டு ஒன்லி ரெட் அலாட்டா ஆரஞ்சு அலாட்டா நீ முடிவு பண்ணிக்க வேண்டியதுதானே. உட்காந்து பார்த்துட்டு குறை சொன்னா என்ன அர்த்தம்? இன்னொன்னு நான் தெளிவா சொல்லிடுறேன், மழை வருதுன்னு சொன்னா வெளியே போகாதீங்க. முக்கியமான வேலை இருந்தா போங்க, வீட்லயே உக்காந்துருங்க. இல்லை கொடையை எடுத்துன்னு போங்க, இல்லை ரெயின் கோட் எடுத்துன்னு போங்க. ஒருவேளை பைக்கு நல்லா இருந்தா ரோடு பார்த்துட்டு போங்க. சீக்கிரம் ஆறு மணிக்குள்ள வந்துருங்க. இதுக்கெல்லாம் சுய புத்தி சொந்த புத்தி இருந்தா போதும். இதுக்கு என்ன மாதிரி குப்பனோ சுப்பனோ எவனும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வெளியே வந்து பாக்குறீங்க, மேகமூட்டமா இருக்கு, ரைட்டு. ஒருவேளை மேகமூட்டமே இல்லைன்னா கூட சாயந்தரம் மழை வரும்னு சொன்னாங்கன்னா கொடையை எடுத்துன்னு போங்க வேலைக்கு. லீவ் போட்டு அது மாதிரி டைம்ல உட்காராதீங்க. இதெல்லாம் சொந்த புத்தி சுய புத்தியில தெரிஞ்சுக்க வேண்டியது. நாங்க வரைபடத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படி சொன்னாலும் சத்தியமா யாருக்கும் புரிய போறது இல்லை. ஏன்னா இத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட்ல வருதுன்னா நீங்க என்ன யூகிப்பீங்க? நான் கேட்குறேன், நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல வருது, கரையை கடக்கும்னா நூறு கிலோமீட்டர்ல அது என்ன ரியாக்ட் பண்ணும் யோசித்து பாருங்க. கொடையை தூக்கி போகுமா, வீடை சாய்க்குமா, காரை கவுத்து போட்டு போகுமா, ஆளையே தூக்கி போடுமா, இல்ல கூரையெல்லாம் தூக்கின்னு போகுமா, என்ன தெரியும்? இல்ல எண்பது கிலோமீட்டர்னா உங்களுக்கு என்ன தெரியும்? இல்ல நூத்தம்பது கிலோமீட்டர்னா என்ன தெரியும்? கடலோர பகுதிகள் தான் இது கரை கடக்க போகுது அப்படின்னா அப்ப நீங்க வீட்டுக்குள்ள இருந்தா உங்களுக்கு வராதுன்னு அர்த்தமா? ஏதாவது இலவு புரியுமா உங்களுக்கு? ஏன் டிவி பாக்குறீங்க? பாத்தீங்களா? அலர்ட் சொன்னாங்களா? அதை கேட்டுட்டு வேலையை பாருங்க.
அட குறுமுட்டை விளக்கென்ன, என்ன அலர்ட்னு நீங்க முதல்ல சொல்லிடு. நீ எல்லாத்தையும் விளக்கிட்டு லாஸ்டா சொல்றதுனால அது வரைக்கும் நாங்க டிவியை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்க வேண்டியதா இருக்கு.
யார் நான் குருமுட்டை வேலை கண்ணியா? சம்பளம் வாங்குறதுக்கு நான் வேலை பார்க்குறேம்மா. நான் இதை தான் சொல்லுவேன். உனக்கு அப்படி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட டைம் நோட் பண்ணி வை எப்பயுமே. இது சொல்லிட்டா நீ சமையல் கட்டில் வேலை இருந்ததுன்னா அதை போய் வேலையை முடிச்சுட்டு வா, கரெக்டாக அப்பதான் கடைசியில சொல்லுவோம். நீ முதல்ல இருந்தே உட்காந்து பார்த்து குழம்பு கொதிக்குது, முட்டை தீஞ்சு போச்சு, பொரியல் ஓஞ்சி போச்சுன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் சொல்றது எங்கள் கடமை, கேட்கறதும் கேட்காததும் உங்க உரிமை. நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா, ஏதாவது வெள்ளத்துல பாதிப்போ புயல்ல பாதிப்போ வந்தா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? நாங்க முன்னாடியே சொன்னமே, நீ ஏன் அலர்ட்டா இல்லைன்னு எங்க பாதுகாப்புக்காக தான் இது சொல்றோம். நீங்க பார்க்கலனாலும் பார்த்தனாலும் நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தா நாங்க தான் குறியீடு போட்டு காமிச்சோமே, சொன்னமே, நீங்கெல்லாம் அலர்ட்டா இருக்க தேவையில்லையா அப்படின்னு எங்க பக்கம் பேசுறதுக்காக தான் சொல்றோம். புரியுதா?
ஓ, அப்ப இவ்வளவு உள்குத்து நடக்குதா?
ஆமா, உள்குத்து தான் நடக்குது. என்ன பண்ண போற நீ?
உனக்கு புரியுதா? வெள்ளம் வந்துருச்சுன்னா சாப்பிடுறதுக்கு புளியோதரையோ பொங்கலையோ கொடுத்துட்டு பேஸ்ட் பிரஷ் பெட்ஷீட் இதெல்லாம் கொடுக்கறதுக்காக தான் அவங்க இப்படி பண்றாங்க.
ஹலோ மிஸ்டர், தப்பு தப்பா பேசாதீங்க. அது அரசியல்வாதி பண்றாங்க, நாங்க பண்றோம் நீங்க சொல்றீங்க.
அததான் அவரும் சொல்றாரு. வருஷம் வருஷம் அரசியல்வாதிங்க இதானே பண்றாங்க, அததான் அவர் சொல்றாரு.
ஏம்மா உன் இஷ்டத்துக்கு பேசாதம்மா.
போன வருஷம்லாம் மழையே வரல, வருஷம் வருஷம் நடக்குதுன்ற. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் கொடுத்தாங்க, ஒத்துக்கிறேன். போன வருஷம்லாம் அந்த அளவுக்கு மழை இல்லை. எனக்கு தெரியாத நான் இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்கேன்ட்டு. அது மாதிரி நடந்திருந்தா கூட அவங்களுக்கு ஏதாவது கமிஷன் உதவி இருக்கும். போன வருஷம் பத்து பைசா அவங்க எடுக்கவே இல்லை. இதுல
சார், எல்லா கட்சியும் இதை பண்ணுவாங்களா, இல்ல ஒரு சில கட்சி மட்டும் இதை பண்ணுவாங்களா?
என்னங்க லூசு மாதிரி பேசுறீங்க? வெள்ளம் வந்தா எல்லா இடத்துக்கும் தான் வரும், எல்லா இடத்துக்கும் வந்தா எல்லாரும் தான் கொடுப்பாங்க. இதுல வந்து இந்த கட்சி அந்த கட்சி எல்லாம் கிடையாது, பாகுபாடே இல்லாம எல்லா கட்சியும் இதை பண்ணுவாங்க.
சார், உங்களுக்கு தெரியுமா, சிங்கப்பூர்ல எல்லாம் இந்த ஏரியாவுல இந்த டைம்ல மழை வரும்னு கரெக்டா சொல்லுவாங்க.
நீங்க இருக்கிற லோக்கல் மார்க்கெட்டே போயிருக்க மாட்டேன், சிங்கப்பூரை பத்தி பேசுறேன் நான் சொல்றேன். சிங்கப்பூருடைய பரப்பளவு ரொம்ப கம்மி, அதனால உங்களால சொல்ல முடியுது.
சரி, பரப்பளவு கம்மியா இருக்கு நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா இங்க அது மாதிரி ஒரு சில இடத்த கூட கரெக்டா சொல்ல மாட்டீங்களே.
இது வந்து நான் ரொம்ப உயிரை வாங்குது. ஏமா அந்த மிஷின் ரேட் எவ்வளவு தெரியுமா? அங்க வச்சிருக்கிறது டெக்னாலஜி மிஷினு, அவ்வளவு பெரிய பரப்பளவுக்கு இல்லை, சின்ன பரப்பளவுன்றதுனால அதுக்கேற்ற மிஷின் வச்சிருக்காங்க, பல கோடி ரூபாய் போட்டிருக்காங்க. நமக்கு மிஷின் வாங்கணும்னா பல்லாயிரம் கோடி, மில்லியன், ட்ரில்லியன், பில்லியன் அவ்வளோ பணத்தை போடணும். அதெல்லாம் போடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த பணத்தில் உங்களுக்கு பாப்கார்னோ இல்லை ஜூஸோ வாழைப்பழமோ அல்லது பிரெட்டோ வேஷ்டியோ ஷர்ட்டோ பெட்ஷீட்டோ கொசுவத்தியோ மெழுகுவத்தியோ இதெல்லாம் செலவு பண்றோம். அந்த காசை மிச்சம் பண்ணி பத்து வருஷத்துல வாங்கலாம்னு ஐடியா வச்சோம். நீங்க நடு தெருவில் நிப்பீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
சார், நீங்க இவ்வளவு பேசுறீங்களா, அப்ப உங்களுக்கு பங்கு இருக்கா?
எப்பா அதெல்லாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் வந்து இவ்வளவு செலவாகும்னு சொன்னேன். நீங்க இது மாதிரிலாம் மாத்தி மாத்தி பேசாதீங்க. அடுத்த புயலை பத்தி நான் கணிக்கணும், கிளம்புறீங்களா?
ஆஹ் ஆஹ் ஏற்கனவே இவர் நல்லா கணிச்சு சொல்லிட்டாரு, இப்ப அடுத்தது கணிக்க போறாரு. கிளம்பி வாங்க, நம்ம போலாம்.
வாங்க போலாம், தேவையில்லாம வந்து இங்க உக்காந்துட்டோம்.
போங்க போங்க, பார்த்து போங்க, புயல் வரத்துக்குள்ள போங்க.